ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனா மாலத்தீவில் எல்லா கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனும் லீவு. வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லை, வெள்ளி சனியும் லீவு. எனக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவு. அதனால காலையிலேயே சரி ஹார்பர் பக்கம் போய் கடலை பார்த்துட்டு வருவோன்னு கிளம்புனேன். அங்கே போனால் கடல் ரொம்ப அழகாக ப்ளூவாக சூப்பராக இருந்து கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு மனசை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப யோசித்தேன், சரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஐலண்டை பற்றி சொல்லலான்னு. சரி வாங்க ஐலண்டுக்குள்ளாடி போவோம். இதுதான் எங்கள் ஐலண்ட் hanimaadhoo. இது மாலத்தீவில் நார்தர்ன் சைடில் இருக்குது. எங்கள் ஐலண்டில் இப்போ ஒரு 3 வருஷம் முன்னாடி தான் ரோடே போட்டிருக்காங்க. இந்த நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான் இந்த ஐலண்டோட கோர்ட், குட்டியான கோர்ட். நம்ம ஊர் மாதிரி நிறைய கேஸ் எல்லாம் வராது. கல்யாணம் அந்த மாதிரி விஷயங்களை போய் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. எல்லா ஐலண்ட்லேயுமே கோர்ட் இருக்கும்னு சொல்ல முடியாது. இது வந்து ப்ரீ ஸ்கூல், அதாவது எல்கேஜிக்கு முன்னாடி இங்கே உள்ள குழந்தைங்க வந்து போய் படிக்கிறதுக்காக இவங்க வச்சுருக்காங்க. சின்ன ப்ரீ ஸ்கூல், கொஞ்சம் குழந்தைங்க நிறைய படிக்கிறாங்க இங்கே. எங்கள் ஐலண்டில் மொத்தம் ஒரு 10-12 கடைகள் தான் இருக்குது. ஏன்னா மொத்தம் ஒரு 3000 தான் பாப்புலேஷன் எங்கள் ஐலண்டில். இது சுற்றி அந்த பக்கம் வீடு, இந்த பக்கம் வீடு, எல்லா வீட்டுக்கும் ஒரு ஈக்குவலான லேண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஆனால் இப்போ அது வந்து மாறிட்டு வருது. ஏன்னா லேண்டோட தேவை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால அது மாறிட்டு வருது. இது வந்து இங்கே உள்ள ஒரு கிளப், கெத்தியரான ஒரு கிளப் இருக்குது. அதோட ஒரு ஆஃபீஸ் அவங்க இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் எங்கள் ஐலண்டில் வந்து ஒரு 4-5 மாஸ்க் இருக்குது இவங்களுக்கு முக்கியமானது. ஸோ இது வந்து ஒரு மாஸ்க். இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மாஸ்க். ரெஸ்டாரண்ட்ஸ்னு பார்த்தா ஒரு 4-5 ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது எங்கள் ஐலண்டில். இவ்வளோ நேரம் ரோட்டில் வந்தோம்ல, வண்டி பார்த்தீங்களா? முதல் வண்டி அதுதான் நீங்கள் பார்த்தது. ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது வந்து ஒரு ஃபார்மசி, இது வந்து ஒரு ஹெல்த் சென்டர். எல்லா ஐலண்ட்லேயுமே ஒரு ஹெல்த் சென்டர் இருக்கும். எங்கள் ஐலண்ட்லேயும் ஒரு ஹெல்த் சென்டர் உண்டு. ஒரு 3 டாக்டர்ஸ் உண்டு. நம்ம ஊர்லேருந்து ஒரு 6-7 நர்சஸ் இருக்காங்க. எமர்ஜென்சிக்கு என்னென்ன தேவையோ எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த ஹெல்த் சென்டரில் இருக்கும். எல்லா ஐலண்ட்லேயும் ஒரு ஹெல்த் சென்டர் இருக்கும். அந்த பக்கம் ஐலண்டோட எண்டு கடல். நம்ம தொடங்குனது வந்தது ஒரு எண்டோட கடல். இது அடுத்து ஒரு மெயின் ரோடு. இது வழியாக ஏர்போர்ட்டுக்கு போகலாம். எங்கள் ஐலண்டில் ஏர்போர்ட் இருக்குது. அதனால் இந்த ரோடு வழியாக ஸ்ட்ரைட்டாக போனால் ஏர்போர்ட். ஸோ இதுதான் ஹெல்த் சென்டரோட இன்னொரு வியூ. அழகாக ரோட்டுக்கு நடுவில் அழகாக செடியெல்லாம் நட்டு விட்ருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்கும். சின்ன ஐலாண்டு தான், ஆனால் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருப்போம் இந்த மக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ஃபுல்லாக வாழை தோட்டம், தென்னை மரம். தென்னை மரம்லாம் நட்டு வைக்கிறதில்ல, அதுவாக விழுந்து வளர்ந்து வர்றது தான். எங்கள் ஐலாண்டோட 2 ஆம்புலன்ஸ் இங்கே பார்க் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த பக்கம்லாம் ரோடு தார் ரோடு இல்லை, மண் ரோடு தான். சரி, ஐலண்டு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல மால்தீவ்ஸோட வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you.